Chennai police commissioner க்கு தாய்லாந்து நாட்டை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் email இல் விசித்திர புகார் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதன் பேரில் சென்னை தொழிலதிபரையும் அவரின் நண்பரையும் போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். தாய்லாந்து நாட்டை சேர்ந்த நார்மன் ஜெப்பை என்ற பெண் chennai police commissioner AK விஸ்வநாதனுக்கு email இல் புகார் மனு ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் சென்னை சூளையை சேர்ந்த மனோஜ் ஜெயின் என்பவர் என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டார். அவரும் நானும் கடந்த 6 ஆண்டுகளாக கணவன் மனைவி போல வாழ்ந்தோம். அவர் மூலம் எனக்கு 2 குழந்தைகள் பிறந்தன. கடந்த சில மாதங்களுக்கு முன் என்னை தாய்லாந்தில் தவிக்க விட்டுவிட்டு சென்னைக்கு வந்துவிட்டார். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். தாய்லாந்து பெண் நார்மன் தெரிவித்திருந்த இன்னொரு தகவல் அதிர்ச்சிகரமானது. அதாவது மனோஜ் ஜெயினின் நண்பரான விகாஸ் கோத்தாரி என்பவர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாகவும் சென்னை புரசைவாக்கத்தை சேர்ந்த அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்க commissioner AK Viswanathan உத்தரவிட்டார். அதன் பேரில் கூடுதல் commissioner கணேசமூர்த்தி மேற்பார்வையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பு பிரிவு கூடுதல் துணை கமிஷனரான ஷியாமலா தேவி தலைமையிலான மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. இதுகுறித்து போலீசார் கூறுகையில், நார்மன் தாய்லாந்தில் துணி வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த 2011ஆம் ஆண்டு அங்குள்ள கேளிக்கை விடுதிக்கு தொழிலதிபர் மனோஜ் ஜெயின் சென்றுள்ளார். அப்போதுதான் நார்மனும் மனோஜ் ஜெயினும் அறிமுகமாகியுள்ளார்கள். மது போதையில் மனோஜ் நார்மனிடம் அநாகரிகமாக நடந்துள்ளார். அதற்கு மன்னிப்பு கேட்ட மனோஜ் நார்மனை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்துள்ளார். அதைத் தொடர்ந்து கணவன் மனைவி போல வாழ்ந்துள்ளார்கள். அமெரிக்கா, சீனா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு ஜாலியாக சென்றுள்ளார்கள். இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் பிறந்தனர். பாங்காக்கில் உள்ள ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் இருவருமே பதிவு திருமணம் செய்து கொண்டனர். இதையடுத்து மனோஜ் ஜெயினின் நண்பர்களான விகாஸ் கோத்தாரி, சந்தோஷ் ஆகியோர் தாய்லாந்துக்கு சென்றுள்ளார்கள். அப்போது விகாஸ் கோத்தாரி நார்மனை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். அதன் பிறகு வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் மனோஜ் ஜெயின் சென்னைக்கு வந்துவிட்டார். அவரை தேடிய நார்மன் தாய்லாந்து போலீசில் புகார் அளிக்க திருமண சான்றிதழை பார்த்துள்ளார். அப்போதுதான் அந்த சான்றிதழில் கணவர் மனோஜ் ஜெயினுக்கு பதிலாக அவரின் நண்பர் சந்தோஷ் கையெழுத்திட்டுள்ளது தெரியவந்துள்ளது. இந்த விவரம் கடந்த ஆண்டுதான் நார்மனுக்கு தெரியவந்தது. இதையடுத்து தாய்லாந்து கோர்ட்டில் மனு தாக்கல் செய்து சந்தோஷை விவாகரத்து செய்துள்ளார் நார்மன். தன்னை ஏமாற்றிய மனோஜ் ஜெயின் மற்றும் அவரின் நண்பர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு email இல் புகாரை அனுப்பினார். அதன் பேரில் விசாரணை நடத்தி மனோஜ் ஜெயின், விகாஸ் கோத்தாரி மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்துள்ளோம். விசாரணைக்கு பிறகு இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சென்னை புழல் மத்திய சிறையில் அடைத்துள்ளோம். மேலும் தாய்லாந்து பெண்ணின் திருமண பதிவு சான்றிதழில் கணவர் போல கையெழுத்திட்ட மனோஜின் நண்பர் சந்தோஷையும் தேடி வருகிறோம் என்று கூறினர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.